மற்ற பிராணிகளின் மலம் புனிதத்தன்மையை கெடுத்து அசுத்தி செய்வதாக இருக்க, கோமயம் மட்டும் அசுத்தியை நீக்கி புனிதம் செய்வதாக இருக்கிறது. சாப்பிட்ட உச்சிஷ்டம் எச்சில் என்பது சுகாதாரப்படி அசுத்தம், சாஸ்திரப்படியும் மடித்தப்பானது. அதன் அசுத்தியை போக்கி புனிதப்படுத்துவது கோமயம். அதனால்தான் எச்சில் இடுவதற்கு கோமயத்தை உபயோகிப்பது. பரம சுத்தத்தை கிரகத்துக்கு வரவழைப்பதற்காகவே ஆரோக்கிய லக்ஷ்மியையும் சௌமாங்கல்ய லக்ஷ்மியையும் நம் கிரகத்தில் குடிகொள்ள பண்ணுவதற்காக வாசலில் கோலம் போடும் இடத்தில் சாணம் தெளிப்பதும் வீட்டை சாணத்தால் மெழுகுவதும். இப்போது ஃபேஷன் என்கிற பெயரில் இந்த பழக்கங்கள் எல்லாம் போய் எங்கே பார்த்தாலும் இன்ஃபெக்ஷன் பொல்யூஷன் என்று ஆகியிருக்கிறது. கோமயம் எவ்வளவு புனிதமாக நினைக்கப்படுகிறது என்பதற்கு அநேக சான்றுகள் உண்டு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். சந்நியாசிக்கு அக்னி சம்பந்தம் கூடாது என்ற விதியை ரொம்பவும் கண்டிப்பாக பின்பற்றுகிற சாதுக்கள் உண்டு. அவர்கள் அக்னி மூட்டி சமைத்த ஆகாரம் எதையும் புஜிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒரு பிரிவினர் விறகு கரி மூட்டாமல் முழுக்கவும் பசுஞ்சாணி விரட்டியிலேயே அக்னி மூட்டி அதிலே சமைத்தது என்றால் அப்போது தோஷம் இல்லை என்று அதை புஜிக்கிற வழக்கத்தை கை கொண்டிருக்கிறார்கள். பசுவுக்கு இருக்கப்பட்ட புனிதத்தன்மையால் தான் இப்படி அதன் மலத்துக்கு கூட பெரிய பெருமை இருக்கிறது. போபால் உதாரணம். சாஸ்திர குடுக்கைகள்தான் கோமயம் சுத்திகரணம் பண்ணுகிறது என்று அறியாத்தனத்தின் பேரிலும் குருட்டு நம்பிக்கையின் பேரிலும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றே முன்பெல்லாம் படிப்பாளிகள் என்கப்படுகிறவர்கள் எண்ணி வந்தனர். ஆனால் இப்போது சயின்டிபிக்காக விஞ்ஞானபூர்வமாகவே பசுஞ்சாணத்தின் சுத்திகரண சக்தியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாஸ்திக ருஷ்யாவின் விஞ்ஞானிகளே வரட்டி புகை மிகவும் சக்தியுள்ள டிஸ்இன்ஃபெக்டன்ட், ஆன்டி பொல்யூட்டன்ட் என்று பரிசோதனைகள் மூலம் கண்டுபிடித்துச் சொல்லியிருக்கிறார்கள். சமீபத்தில் ரொம்பவும் ஆச்சரியமாக ஒன்று நியூஸ் பேப்பரிலே பெருசாக போட்டு வந்ததை பார்த்தோம். போபாலில் நடந்த பயங்கரமான கேஸ் லீக்கேஜ் விபத்தில் ஊர் பூராவும் ஜனங்களும் மிருகங்களும் பிராணன் போயும் பிரக்ஞா பங்கமாயும் பலவிதமான ரோகங்களுக்கு ஆளாகியும் சாய்ந்த போதிலும் அக்னிஹோத்திர புகை சூழ்ந்திருந்த ஒரு கிரகத்தில் மட்டும் எந்த ஹானியும் ஏற்படாமல் ஸ்வஸ்தமாக இருந்தார்கள் என்று நியூஸ் படித்தோம். ஆனால் இந்த இடத்தில் கோமயத்துக்கு மட்டுமே முழு கிரெடிட்டும் தருவது சரியல்ல. சாணம் ஒரு சிறந்த விஷ நாசினிதான் என்றால் கூட இங்கே அந்த சாணத்தை உபயோகித்து பண்ணிய அக்னிஹோத்திரம் என்ற மந்திரபூர்வமான வைதிக கர்மாவுக்கே முக்கியம். கோமயத்தின் வீரியம் மாத்திரமில்லாமல் அதைவிட அதிகமாக மந்திர வீரியமே விஷவாயுவை முறித்திருக்கும். ஆனாலும் மந்திரத்தை வெறும் ஜபமாக மாத்திரம் செய்யாமல் யஜ்யம் என்கிற கிரியையோடு சேர்த்து வைத்திருக்கும் போது அந்த யஜ்ஞத்தில் சாஸ்திரோக்தமாக உபயோகப்படுத்தப்படும் திரவியங்கள், உபகரணங்கள் ஆகியவற்றின் வீரிய சக்தியும் மந்திர சக்தியோடு சேர்ந்தே பூர்ண பலனை உண்டாக்குகிறது. அப்படி பார்த்தால் விஷவாயுவை போக்கியதில் கோமயத்துக்கும் நிச்சயமாக ஒரு பங்கு உண்டு என்றே ஆகும்.
கோமயத்துக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கப்பட்ட சுத்திகரண சக்தி அதோடு நின்றுவிடாமல் அது யஜ்ஞத்தில் பிரயோஜனமாகிற போது அதுவே மந்திர சக்தியை ரட்சித்துக் கொடுத்து அந்த மந்திர சக்திக்கு மேலும் உரமூட்டிக் கொடுப்பதே அதன் விசேஷம், வைதிகமான விசேஷம். யஜ்ஞத்தில் எந்த சுத்திகரண திரவியத்தை வேண்டுமானாலும் சேர்க்கலாம் என்று இல்லாமல் இந்த ஒன்றைத்தான் சேர்க்க வேண்டும் என்றுதானே இருக்கிறது. பஞ்சகவ்யம் லௌகிகமான வெளி அசுத்தியை போக்குவதை விட முக்கியம் வைதிகமாக அது உள் அசுத்தியையும் போக்குவதே. மற்ற ஜந்துக்கள் விஷயத்தில் மூக்கை பிடித்துக்கொண்டு அலம்பி தள்ள வேண்டியதாக இருக்கிற மலத்தையே அது கோவிடமிருந்து கோமயமாக வருகிற போது நம்முடைய உள் அழுக்கை போக்கிக் கொள்வதற்காக நாம் உட்கொள்ளும் பஞ்சகவ்யத்தில் ஒரு வஸ்துவாக சேர்க்கும்படி சாஸ்திரத்தில் விதித்திருக்கிறது. பஞ்சகவ்யம் என்றால் என்ன? கவ்யம் என்றால் கோ சம்பந்தப்பட்டது. அப்படிப்பட்ட ஐந்து சேர்ந்ததே பஞ்சகவ்யம். அதில் மூன்று பாலும் பாலில் இருந்து பெறுகிற தயிரும் நெய்யுமாகும். பாக்கி இரண்டு இங்கேதான் எதிரடையானவை வருகின்றன. கோமயமும் கோமுத்திரமும் தான் அந்த பாக்கி இரண்டு. பால், தயிர், நெய், கோமுத்திரம், கோமயம் என்ற ஐந்தையும் கலந்து செய்வது பஞ்சகவ்யம். க்ஷீரம் ததி ததா சாஜ்யம் மூத்திரம் கோமயம் ஏவச்ச என்று சொல்லியிருக்கிறது. ஒருவருக்கு ஏற்பட்ட விழுப்பு தீட்டுக்களை போக்குகிற புண்ணியாக வாச்சன கர்மாவில் பஞ்சகவ்ய பிராச்சனம் என்பதாக இந்த ஐந்தையும் சேர்த்து ஒன்றை கொடுப்பார்கள். அதை உட்கொள்ள வேண்டும். வெளியிலே விழுப்பு போய் மடியாவது என்று சுத்திகரணம் பஞ்சகவ்யத்தினால் நடக்கிறது என்றாலும் அதுவே அதன் முக்கிய பிரயோஜனமில்லை. அதனுடைய முக்கிய பிரயோஜனம் இதைவிட பெரிய சுத்திகரணமாக நமக்கு உள்ள அழுக்கை உண்டாக்கிய பூர்வ கர்ம பாபத்தையே போக்குவதுதான். சாதாரண விஷயமில்லை. நம்முடைய கஷ்டங்கள், ஜன்மாக்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் பாப கர்மாக்கள்தான். அவையே நசிப்பது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம்! அதற்கு பசு தருகிற ஐந்து வஸ்துக்கள் உதவுகின்றன என்றால் பசுவை போன்ற பரம உபகாரி நமக்கு எவர் உண்டு? சரீர சுத்தியோடேயே சித்தத்துக்கும் பரம அசுத்தியை உண்டாக்கும் பாபமாகிற அசுத்தத்தையும் நிவர்த்தி கொள்ள பஞ்சகவ்யம் உதவுகிறது. சித்தத்துக்கு ஏற்பட்ட பாப அசுத்தியே சரீரத்தில் தோலில் இருந்து ஆரம்பித்து எலும்பு குருத்து வரையில் பலவித வியாதிகளாக பரவுகிறது. இந்த வெளிவியாதிகள் உள்வியாதிகள் இரண்டையும் சுட்டெரிக்கவே பஞ்சகவ்ய பிராச்சனம். ஒரு கட்டையை அக்னி பஸ்பம் பண்ணுகிறார் போல நான் உட்கொள்ளும் இந்த பஞ்சகவ்யம் சர்மத்தில் இருந்து தோலில் இருந்து அஸ்தி எலும்பு வரை என் தேகத்தில் ஊடுருவியுள்ள பாபத்தை பஸ்பம் பண்ணட்டும் என்றே பஞ்சகவ்ய பிராச்சனம் உட்கொள்ளும் போது சொல்லும்படி சாஸ்திரத்தில் விதித்திருக்கிறது.
யத்வக் அஸ்தி கதம் பாபம் தேகே திஷ்டதி மாமகே பிராச்சனம் பஞ்சகவ்யஸ்ய தகத்வாக்னிரி வேந்தனம். தகது அக்னி இவ இந்தனம் என்பதே சந்தியில் தகத்வாக்னிரிவேந்தனம் என்று ஆகியிருக்கிறது. இந்தனம் என்றால் விறகு. விறகை நெருப்பு எரிக்கிற மாதிரி பாவத்தை பஞ்சகவ்யம் எரித்து விடட்டும் என்று அர்த்தம். கோவில் இருந்து கிடைக்கும் பாலில் இருந்து சாணி வரையில் எல்லாமும் நம் வியாதியை போக்கி புஷ்டியும் தருகின்றன. பாவத்தை போக்கி ஆத்மாவை கடைத்தேற்றவும் செய்கின்றன. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் ஆகிய இந்த எல்லாவற்றுக்கும் இருக்கிற நாலு சிறப்புகள். ஒன்று, அவை வாய்க்கு ருச்சியாக இருக்கின்றன. இரண்டு, உடம்புக்கு புஷ்டி அளிக்கின்றன. மூன்று, ஆகாரமாக இருப்பதோடு மருந்தாகவும் இருக்கின்றன. நாலு, வைதிக பிரயோஜனம் உடையவையாக இருந்து கொண்டு பாவத்தை போக்கி ஆத்மாவை ரட்சித்துக் கொடுக்கின்றன. வைத்தியத்திலும் வாத்தியத்திலும் இந்த வஸ்துக்களோடு பசுவிடம் எதுவுமே மட்டமாக இல்லாமல் உத்தமமாக இருப்பதால் கோமயமும் கோமுத்திரமும் கூட மருந்தாக இருக்கின்றன. முன்னைவிட இப்போது புதிது புதிதாக வியாதிகள் முளைத்துக் கொண்டிருந்தாலும் குழந்தைகளுக்கு வயிற்றில் கட்டி விழுவதை மட்டும் தடுக்க தடுப்பு மருந்துகளால், பிரிவென்டிவ் மெடிசின்ஸ் என்கிறவற்றால் நன்றாக குறைத்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. கட்டி விழுந்து கொண்டிருந்த காலத்தில் அதற்கான மருந்துகளில் கோமூத்திரம் பிரதானமாக ஸ்தானம் பெற்றிருந்தது. பஞ்சகவ்யம் மேல் தோலில் இருந்து உள் எலும்பு வரை நோய்களை நீக்குவதாக வைதிகமான புண்ணியாக வச்சனத்தில் சொல்லியிருப்பதற்கு ஏற்கவே லௌகிகமான வைத்திய சாஸ்திரத்திலும் சொல்லி அப்படியே மருந்தாக அது பிரத்யக்ஷ பலன் தருவதையும் பார்க்கிறோம். நம்முடைய ஆயுர்வேத வைத்திய சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பதையே மேல்நாட்டாரின் அலோபதி மெடிக்கல் சிஸ்டத்திலும் ஆதரித்து சொல்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்மவியாதியான தோல் நோயான குஷ்டம் ஸ்வஸ்தமடைய பால் சகாயம் செய்யும் என்று மேல்நாட்டு வைத்திய நிபுணர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். எலும்பை பலப்படுத்தும் கால்சியம் பாலில் இருப்பது தெரிந்ததே. ஆயுர்வேத மருந்துகளில் பலவற்றுக்கு அவற்றோடு சேர்ந்து சாப்பிட வேண்டிய அனுபானம் என்பதாக பாலையே சொல்லியிருக்கிறது. பாலில் இருந்தே பெறுகிற தயிர், மோர், வெண்ணெய், நெய் ஆகியனவும் புஷ்டியை தருகின்றவையாயும் ஒவ்வொரு வியாதிக்கும் மருந்தாகவும் இருப்பவையாகும். சங்கீதத்திலும் கோ பிரயோஜனப்படுகிறது. அடித்து சப்தம் எழுப்புகிற மத்தள பேரிகை போன்ற சர்ம வாத்தியங்களில் மாட்டுத்தோல் பிரயோஜனமாகிறது. பசுவை வதைப்பது தாயை கொல்வது போன்றது. இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இப்படி சொன்னது தானாகவே இயற்கை மரணம் அடைந்த கோவை குறித்துத்தான். கோஹத்தி பசுவதை என்பது ஸ்வப்னத்திலும் நினைக்கக்கூடாத மகா பாபம்.
படுபாதகம் என்பது. வதை வரையில் போக வேண்டாம், அதற்கு ஒரு சின்ன ஹிம்சை விளைவித்தால் கூட பாபமாகும். கோவை மாதா என்றே அல்லவா பார்த்தோம். அதனால் கோஹத்தி என்பது பிராயச்சித்தமே இல்லாத மாத்ருஹத்திக்கு சமமான மகா பெரிய தோஷம். அதை முக்கியமாக எடுத்துச் சொல்வதற்காகத்தான் கோவை பற்றி பேச ஆரம்பித்ததே. கறக்கிற மட்டும் ஒட்ட கறந்து குடித்துவிட்டு அல்லது அந்த பாலை விற்று பணம் பண்ணிவிட்டு கறவை நின்று போன பிறகு கோவுக்கு தீனி போட்டு ரட்சித்து என்ன பிரயோஜனம் என்கிற எண்ணத்தில் அதை இறைச்சி கூடத்துக்கும் கசாப்பு கடைக்கும் அனுப்புவது என்பது நம்முடைய பெற்ற தாயார் வயசாகி வேலை செய்ய முடியாமல் ஆனவுடன் அவளை கொலை செய்தால் எப்படியோ அப்படித்தான். கோ மாம்சம் தாய் மாம்சத்துக்கு சமானமே. தானாக மரித்த கோவின் சருமத்தைத்தான் சங்கீத வாத்தியங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் சங்கீதம் தெய்வ பரமானதாக இருக்கிறதனால். சுவாமி கோவிலிலேயே வாத்தியங்கள் வாசிக்க வேண்டித்தானே இருக்கிறது. ஆனால் அதற்காக உயிருள்ள கோவை உபயோகமாக இல்லை என்பதற்காக வதைத்து தோலை உரிப்பது என்றால் அதை சுவாமி க்ஷமிக்கவே மாட்டார். அதே போலத்தான் கோவின் வயிற்றுக்குள் இருந்து எடுக்கும் கோரோசனையையும் சுவாமிக்கே கந்த உபசாரத்தில் சேர்க்கக்கூடிய வாசனை திரவியமாக அது இருப்பது வாஸ்தவம். அதோடு மருந்து சரக்காகவும் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அதற்காக கோவை வதைப்பது நியாயமாகாது, கொஞ்சம் கூட நியாயமே ஆகாது. இயற்கை மரணம் என்று ஒன்று எந்த ஜீவனுக்கும் உண்டல்லவா? அப்படி மரித்த கோவில் இருந்து சர்மமோ கோரோசனையோ பெற வேண்டும். கோ சிருங்கமும் விசேஷமே. கோ பரம புனிதமானதாக இருப்பதால் அதன் உடம்புக்குள்ளிருந்து எடுக்கிற கோரோசனையும் ஈஸ்வர அர்ப்பணம் ஆவதற்கே தக்கதாக இருக்கிறது. நடராஜாவாக ஆடும் ஈஸ்வர சந்நிதியில் நந்திகேஸ்வரரே மிருதங்கம் வாசிப்பது பல பேருக்கு தெரிந்த விஷயம். அதைவிடவும் விசேஷமாக ஒன்று கோஸ்ருங்கம் என்கிற மாட்டுக் கொம்பின் வழியாக பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்வதை விசேஷமானதாக சொல்லியிருக்கிறது. ருத்ர சமகங்கள் ஒரு ஆவிருத்தி சொல்கிற காலத்துக்கு கோஸ்ருங்க துவாரம் வழியாக சிவலிங்கத்துக்கு க்ஷீராபிஷேகம் பாலபிஷேகம் செய்வது மகா புண்ணியம். காளை மாட்டின் மேல் உட்கார்ந்து கொண்டிருப்பவருக்கு கோஸ்ருங்கத்தால் பசும்பால் அபிஷேகம் பொருத்தம்தானே. பெண் பசு பால் என்ற உணவை நேராக தருகிறது என்றால் காளை மாடுதான் முக்கியமாக உழவில் உழைத்து பயிர் பச்சை மூலம் உணவு தருகிறது. இப்படி மாட்டு ஜாதியே மனுஷ்ய ஜாதியின் வயிற்றுக்குப் போடும் பரமுபகாரத்தை பண்ணுவதாக இருக்கிறது. அதனிடம் நாம் அளவில்லாத நன்றியும் பக்தியும் காட்ட வேண்டும். அதற்கு சின்ன ஹானி செய்தாலும் தெய்வ அபராதமாக தெய்வ குற்றமாக நினைக்க வேண்டும்.
கொம்பு வழியாக அபிஷேகம் என்பதோடு பஞ்சகவ்ய வஸ்துக்களான ஐந்துமே சுவாமிக்கு அபிஷேகமாகின்றன. நெய் அபிஷேகம் ஐந்தில் நமக்கு தெரிந்தது பாலபிஷேகம் மட்டுமே. அடுத்தபடியாக தயிரபிஷேகம், நெய்யபிஷேகம் நாம் அதிகம் கேள்விப்பட்டதில்லை. மலையாளம் திருச்சூரில் நெய்யபிஷேகம்தான். இமயமலை பனிப்பாளம் மாதிரி அங்கே லிங்கத்துக்கு நிறைய நவியபிஷேகம் செய்திருக்கும். எத்தனை காலம் ஆனாலும் அந்த நெய் கெடுவது இல்லை என்பதோடு எத்தனைக்கு எத்தனை பழசோ அத்தனைக்கு அந்த நெய் ஔஷதமாக இருக்கிறது. மலையாள வைத்தியர்கள் புராதன கிருதம் என்று அந்த பழைய நெய்யையே மருந்தாக கொடுப்பது வழக்கம். மலையாள தேசம் வரையில் போக வேண்டாம். நம் திருவையாற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற தில்லை ஸ்தானத்திலும் சுவாமி பெயர் நெய்யாடியப்பர் என்றே இருப்பதில் இருந்து அங்கும் சுவாமி நெய்யால் அபிஷேகம் பெற்றவர் என்றே தெரிகிறது. அந்த ஸ்தலத்தின் பெயரே திருநெய்ஸ்தானம் என்றுதான் ஆதியில் இருந்து அது தமிழ் வழக்குப்படி அப்பர் சம்பந்தர் தேவாரங்களில் திருநெய்த்தானம் என்று வந்து திருநெய்த்தானம் என்பதுதான் பொதுஜனங்கள் பேச்சில் தில்லைஸ்தானம் என்று ஏதோ சிதம்பர சம்பந்தம் உள்ள மாதிரி ஆகியிருக்கிறது. பால், தயிர், நெய் தவிர பஞ்சகவ்யத்திலுள்ள கோமூத்திரத்தாலோ கோமயத்தாலோ தனித்தனியே அபிஷேகம் செய்கிற வழக்கம் இல்லை. ஆனால் ஐந்தையும் கலந்த பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்வது விசேஷம். அப்படி ஈஸ்வர அர்ப்பணமாகுவதுதான் பசு குலத்துக்கே பெருமை சேர்ப்பது என்று அப்பர் சுவாமிகள் பாடியிருக்கிறார். ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சாடுதல். ஆ என்றால் பசு, அஞ்சாடுதல் என்பது பஞ்சகவ்யத்தில் நீராடுவது, அதாவது பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் பெறுவது.